தமிழின் அடையாளம், தமிழ்நாட்டின் அடையாளம் சேர சோழ பாண்டியர்கள். உலகாண்ட பெருமையை தமிழர்களுக்கு ஈட்டி தந்த ஒப்பில்லாத மூவேந்தர்கள். வில்லம்பு, புலி, மீன்கள் இவர்களது சிம்மாசன வரலாறு சொல்லும் சின்னங்கள். 1000 யானைகள் வந்தாலும் எதிர்த்து நிற்கும் நெஞ்சுரம். அமைதி காற்றை மக்கள் சுவாசிக்க குருதி காற்றை வீசச் செய்த வீரம். மூவேந்தர்களில் மிக முக்கியமான சோழர்கள். சோழர்களில் சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த ராசராச சோழன். விடும் மூச்சு காற்றில் கூட சோழன் வாசமடிக்கும். அப்பேற்பட்ட சோழர்கள் இப்போது எங்கே? பொன்னியின் செல்வன் ராசராச சோழனின் உண்மையான சமாதி எது? தமிழ் மொழியை வைத்து பெருவுடையார் கோயில் கட்டப்பட்டது எப்படி? சோழர்களின் எதிரியான பாண்டியர்கள் எப்பேற்பட்டவர்கள்? சிவனுக்கும் பாண்டியர்களுக்கும் என்ன தொடர்பு? வீரம் முறுக்கேறிய ரணதீரன் கோச்சடையான் யார்? குமரிக்கண்டம் அழிந்தது எப்படி? சோழ சாம்ராஜ்யம் சரிந்தது எப்படி? சீனர்களுக்கும் ஜப்பானியர்களுக்கும் தமிழ் மீது ஏன் அவ்வளவு ஆசை? போதிதர்மர் என்ற மனிதர் கடவுளானது ஏன்? ராவணன் என்ற மன்னர் உண்மையிலேயே வாழ்ந்தாரா? சித்தர்களும் வேற்றுகிரகவாசிகளும் பேரரசர்களை சந்தித்தது உண்மையா? ஓலைச்சுவடிகள், கல்வெட்டுகள், செப்பேடுகள் சொல்லும் சேதி என்ன? இந்த 13 கேள்விகளுக்கும் விடை தேடி நாம் தஞ்சையில் தஞ்சம் புகலாம். ஆய்வுக்காக தம் வாழ்க்கையையே அர்ப்பணித்த முனைவர் தெய்வநாயகத்துடன் ஒரு நெடுந்தூர பயணம். இது தமிழின் தமிழரின் இழந்த பெருமைகளை மீட்டெடுக்கும் ஓர் அறம் சார்ந்த முயற்சி. அந்த காலகட்டத்திற்கே சென்று பயணிப்போம். பயணத்திற்கு தயாராகுங்கள். தேடல்.
நாம் சோழ தேசம் நோக்கி பிரயாணிக்க உள்ளோம்.
சோழர்கள், அதிலும் குறிப்பா ராசராச சோழனா இருக்கட்டும், அவரோட மகனா இருக்கட்டும், இவங்கெல்லாம் படையெடுத்துட்டு போயிட்டு ஒரு நிலப்பகுதியை வெற்றி கொண்ட பிற்பாடு அவங்க செய்யற மொத வேலை சிவ ஆலயங்களை அங்க எழுப்புறது தான். சோழர்கள் லிங்கத்துக்கு அடுத்தபடியா ரொம்ப பெரிய அளவுல வழிபட்டதை பார்த்தீங்கன்னா சிவனோட நடராசர் சிலையை தான். சோழர்கள் எந்த அளவுக்கு தீவிர சிவபக்தர்கள் அப்படின்றது நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். அவங்க நடராசர் சிலையை அப்படி வழிபட்டிருந்தாங்க.
இப்போ உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
நான் அவன் என்ன சொல்கிறான், இந்த உலகத்தை படைத்தது யார்? இந்த உலகத்தினுடைய தோற்றம் முதலாக இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் என்பன யாவை? அவை எப்படி தோன்றின? அவற்றை உருவாக்கியவன் யார்? இப்படியெல்லாம் மேலே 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 தேடுகின்ற பொழுது ஒரு சக்தி இயங்கு சக்தியாக உருப்பெறுகின்ற பொழுது இவைகள் உருப்பெற்றிருக்கின்றன. இதை ஆங்கிலத்தில் சொல்லணுன்னாக்கா, ஒரு ஃபிசிக்ஸ் லாங்குவேஜில் சொல்லணுன்னாக்கா, பொட்டன்ஷியல் எனர்ஜி ஒன்று கைனட்டிக் எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகுகின்ற பொழுது, மாற்றம் பெறுகின்ற பொழுது, அதிலிருந்து பல உருவங்கள் அல்லது பல பொருட்கள் அல்லது மூலப்பொருட்கள் உருவாகி இருக்கின்றன. அது என்னன்னாக்கா கடைசியில் ஒரு இயங்கு சக்தியாக இருக்கிறது. அந்த இயங்கு சக்தி எப்படி இருக்குது அப்படின்னாக்கா, லிங்க வடிவத்திற்குள்ளர எப்படி அதனுடைய இயக்கம் அணுக்கள் இயங்குகின்றனவோ இல்லையா? அப்போ வந்து என்னென்ன நம்ம அணுக்கள்னு சொல்கிறோம் அட்டாமிக் தியரியில் மூவகையான நியூட்ரான், புளூட்டான், இதை நம்ம சொல்கிறோம்ல, அது மேலை நாட்டு சயின்ஸ் நமக்கு சொல்லியிருக்கு. நமக்கு அணுக்கள் உள்ளுக்குள்ளார இயங்குகின்றன. அது நேர்முகமாகவும் மறைமுகமாகவும், அதாவது எதிர்மறை சக்தி நேர்மறை சக்தியாக இயங்குகின்றன. அந்த இயக்கத்தை ஒரு வடிவத்தில் ஆக்கி பார்க்கின்ற பொழுது அந்த அணுக்களினுடைய இயங்கு முறை என்பது நடராசர் வடிவம் அப்படின்னு கண்டறிஞ்சாங்க. அதுதான் காஸ்மாஸ். இதைத்தான் ஆனந்த குமாரசாமியும் சரி, டக்ளஸ் பேரட்டும் சரி, த காஸ்மிக் டான்ஸ் என்கின்ற தம்முடைய நூல்களில் சொல்கிறாங்க. இதைத்தான் நம்முடைய மிகச்சிறந்த ஆகச்சிறந்த சான்றோர்கள் எல்லாம் சங்ககாலம் முதலாகவே சொல்லிக்கிட்டு வர்றாங்க. அது ஒரு ஆடல் வடிவத்தில் இவர்கள் காணுகிறார்கள். அப்போ அந்த அணுவினுடைய இயக்கம் என்பது, அந்த மூல முதல் இயக்கம் என்பது ஒரு நிலையில் அது அப்படி சற்று எழும்பிய ஒரு கூறு இன்னொரு கூறு ஊன்றி இருக்கு. அப்போ அதனுடைய உடல் அமைப்பு இதெல்லாம் வச்சு அப்படியே வரைகோட்டு உருவமாக பார்க்கின்ற பொழுது நடராசர் ஆனந்த நிர்தமிடும் கோலமாக இருக்கிறது. புரியுதா? இதுக்கு மேல் மேல் விளக்கங்களை குறிப்பாக அனுபூதிகள் சொல்லி செல்கிறாங்க. இப்போ வந்து தாயுமானவர் அதை பற்றி சொல்கிறாரு. நிர்குண நிராமய நிரஞ்சன நிராலம்ப நிர்விஷய கைவல்யமா நிஷ்கல அசங்கசஞ்சலரகித நிர்வஜன நிர்துந்த நித்த முக்த தற்பர விஷுவாதீத வியோமபரிபூரண சதானந்த ஞான பகவ சம்புசிவ சங்கர சர்வேஷ என்று நான் சர்வகாலமும் நினைவனோ அற்புத அகோசர நிவிர்த்தி பெறும் அன்பருக்கு ஆனந்த பூர்த்தியாகி அத்துவித சொரூப சாட்சாத்கார அனுபூதி அனுசூதமும் கற்பனை அரக்கான முக்கனுடன் வடநீழல் கண்ணூடு இருந்த குருவே கருதறிய சிற்சபையில் ஆனந்த நிர்தமிடு கருணாகர கடவுளே என்று பாடுறார். அப்போ சிற்சபையில் ஆனந்த நிர்தமிடுகின்ற அந்த வடிவம் எப்படி இருக்குன்னாக்கா, அது வடமொழி சொல்லாக இருந்தாலும் கூட தற்சமமாக தற்பவமாக அசிமிலேட்டட் லாங்குவேஜாக தமிழில் பயன்படுத்தப்பட்ட தமிழ் புலவர்களால் கையாளப்பட்ட தமிழ் சொல். நிர்குண, அதுக்கு குணம் கிடையாது, குணத்திற்கு அப்பாற்பட்டது நிர்குண. இப்போ ஓடர்லெஸ், ஷேப்லெஸ், கலர்லெஸ்ன்னு நீங்கள் படிக்கிறீங்கல்ல சயின்ஸில், கெமிஸ்ட்ரியில், அதே மாதிரி நிர்குண, நிரோமய, நிரஞ்சன, நிரோலம்ப, நிர்விஷய, அது பொருள் அல்ல ஆனால் பொருள். நிர்விஷய கைவல்யமா, ஆனால் காண முடியும், கைவல்யமா, நிஷ்கல என்றெல்லாம் அதற்கு குணாதிசயங்களை, கேரக்டர்ஸ். அந்த நடராசர் திருவுரு அதில் ஆழ்ந்த சிந்தனைகளை அனுபூதிகளின் வாயிலாக பெற்றுக்கொண்டவர்கள் சோழர்கள். எனவே அவர்கள் ஒரு முன்னிட்ட நிலையில், ஏன்னா இதே நடராஜர் கால்மாறி ஆடிய இடம் எது? வெள்ளியம்பலம், மதுரை. சித்திரசபை எங்கே இருக்கு? குற்றாலம், பராக்கிரம பாண்டியன். அப்போ பஞ்சபாண்டியர்களுடைய இருக்கையிலேயும் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. நாம் எப்படி சொல்லணும்னாக்கா, தமிழர்கள் இந்த அணுக்கொள்கையை ஏற்றுக்கொண்டு அதனுடைய இயக்க முறைகளை கண்டறிந்தால் அதிலே நடராசர் வடிவம் என்பது தவிர்க்க முடியாதது. அந்த நடராசரையே மூல முதற்பொருளாக இறைமை நிரம்பியதாக தெய்வமாக வழிபட்டவர்கள் தமிழர்கள். அந்த தமிழர்களிலே மிக அதிகமாக ஏற்றுக்கொண்டு அதனையே வழிபட்டவர்கள் சிதம்பரம் அருகாமையிலே இருந்த காரணத்தினால் அந்த சோழர்களுக்கு அது பெரும் புகழை தந்தது என்று தான் சொல்லணுமே ஒழிய பாண்டியர்களையோ சேரர்களையோ தனியாக பிரித்து பார்க்க முடியாது. ஏன்னா பல்லவர்களும் நடராஜர் வடிவத்தை செய்து வழிபாடு செய்திருக்கானே. எனவே அந்த நடராசர் வடிவத்திலே அதிகமாக ஆர்வம் காட்டி அதனை வழிபாடு செய்தவர்கள் சோழர்கள். அப்படி தான் நம்ம அதுக்கு விளக்கம் சொல்லணும்.
இந்த நடராசர் சிலையை பத்தி மக்கள் கண்டிப்பா இந்த நேரத்துல தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இந்த நடராசர் சிலைக்குள்ள புதஞ்சிருக்க உண்மைகள் இருக்கே ஏராளம் ஏராளம். ஆயிரத்தில் ஒருவன் கார்த்தி நடிச்ச இந்த படத்தை பார்த்துருப்பீங்க. இந்த படத்துல ஒரு டைலாக் ஒன்று வருங்க, ஒளி தரும் உருவம் நடராஜர் வழின்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு நிழல்ல நடராஜர் உருவம் தெரியும், அது மேலே நடந்து போனால் நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்றத படத்தோட சீக்வன்ஸ் காட்சியாக ஒன்று வந்திருக்கும். அந்த காட்சியை பின்னணி இசையோடு பார்க்கும்போது நமக்கே அறியாமல் நம்ம உடம்புக்குள்ள ஒரு சிலிர்ப்பு ஒன்று ஏற்படும். அதுவும் அந்த மந்திர சொற்கள்லாம் நம்ம காதில் கேட்கும்போது ஒரு மாதிரி பூரிப்பு ஏற்படுங்க. அந்த காட்சியை பார்த்து பூரிப்பு அடைஞ்ச நமக்கே இவ்வளோ தூரம் இதை பற்றி பேச தோணுது அப்படின்னா அந்த காலகட்டங்களில் நடராஜரை அவங்க குல தெய்வமாக பல பேரும் வழிபட்டிருக்காங்க. ரத்தமோ சதையுமா கலந்த ஒரு தெய்வமாக அதை பார்த்துருக்காங்க. அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த சோழ மன்னர்கள் இருக்காங்களே, அவங்களோட அரசாட்சியை காப்பாற்றுற தெய்வமாக இந்த நடராஜர் இருந்திருக்காரு. இந்த நடராஜர் சிலை இருக்குல்ல, இது சோழ காலகட்டத்தில் எப்படி இருந்துச்சோ அதே சிலை அமைப்பு தான் இப்போ வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். சேர சோழ பாண்டியர்ல எத்தனை மன்னர்கள் சிவ வழிபாடை செஞ்சிருந்தாலும் சரிங்க, அதெல்லாம் சோழர்கள் செஞ்சிருக்கான சிவ வழிபாடு அதுக்கு ஈடாகாதுன்னு சொல்லலாம். அந்தளவு முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்க. மூவேந்தர் காலத்துல ஒரே ஒரு போட்டி இருந்துச்சு. இந்த மதம் பெருசு அந்த மதம் பெருசு அப்படின்ற போட்டி கிடையாது. சைவம் பெருசா வைணவம் பெருசா இது சம்பந்தமான போட்டி தான். ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா விஷ்ணுவை கும்பிடுறவங்க, இன்னொருத்தவங்க Sivan ஐ கும்பிடுறவங்க. சோழர்களால் உருவாக்கப்பட்ட சிலை தான் நடராஜர் சிலை. இது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் சோழர்களுக்கே இந்த சிலை வடிக்கிறதுல முன்னோடியாக திகழ்ந்தவங்க பாண்டியர்கள்ல ஒரு சில மன்னர்கள். இதையும் மக்கள் மனசுல வச்சுக்கிறது நல்லது. ஆனால் அந்த சிலைக்கு முழு உருவம் கொடுத்தது என்னவோ சோழர்கள் தான். யோசிக்கிற திறன் அடிப்படையில இந்த உலகத்தோட தலை சிறந்த சிலை உருவாக்கப்பட்டுச்சுங்க. இது நம்ப முடியாம தான் இருக்கும். கண்டென்ட்ல ஃபுல்லாக டிராவல் பண்ண உங்களுக்கே தெரியும். நடராஜர் சிலைக்கு ரெண்டு விதமான பொருளை ஆன்றோர்கள் கொடுக்குறாங்க. இப்போ நான் ஒன்று ஒன்றா சொல்ல சொல்ல அந்த சிலையில அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. வட்ட வடிவிலான ஒரு ஜுவாலை தென்படுதுலங்க, அது அண்டத்தை குறிக்கிறது. முடிவில்லாத வாழ்க்கையை அந்த வட்ட வடிவிலான ஜுவாலை குறிக்குது. நடராஜர் அவரோட வலது காலை தூக்கி நிக்கிற மாதிரி இருக்குல்லங்க, இது நிலத்தையும், மேல இருக்க இடது கால் நீரையும், எந்த வித பிடிப்புமே இல்லாம இருக்க கைகள் காற்றையும், அகண்ட திருமுடி ஆகாயத்தையும், தலைக்கு மேல இருக்க ஜுவாலை நெருப்பையும், திருமுடியில இருக்க பெண் புனித கங்கையவும் குறிக்குது. ரெண்டு பின்புற கைகள்ல ஒரு கையில உடுக்கையும் இன்னொரு கையில ஜுவாலையும் இருக்குல்ல, இது ஒளி ஒளி, அதாவது ஒளி ஒளி இல்லாம இந்த உலகம் இல்லை. Heat, light, sound are all forms of energy. இந்த அறிவியல் கோட்பாட்டை உணர்த்துற மாதிரி தான் உடுக்கை ஜுவாலை இந்த விஷயத்துக்கு ஆன்றோர்கள் விளக்கம் கொடுக்குறாங்க. அர்த்தநாரீஸ்வரர் இந்த உருவத்தையும் நடராஜர் சிலையில உங்களால பார்க்க முடியும். மார்பை மறைச்சிருக்க மாதிரி நடராஜரோட கை மேல இருக்கும். இது பெண்களை குறிக்கிற மாதிரி இருக்குங்க. அவரோட இடது காதுல கடுக்கன் இருக்கும், வலது காதுல கம்மல் இருக்கும். கடுக்கன் அப்படின்றது அந்த காலகட்டங்கள்ல ஆண்கள் அதிகமா அணிஞ்சிருந்திருக்காங்க. கம்மல் அப்படின்றத பெண்கள் வழி வழியா அணிஞ்சிட்டு இருந்தாங்க. இந்த ரெண்டு பாலினங்களையும் ரெண்டு காதுகளை ஊமைப்படுத்தி இவர் குறிக்கிற மாதிரி இருந்திருக்கான். இதே நடராஜர் சிலையில பாம்பையும் உங்களால பார்க்க முடியும். இது நிக்காம ஓடுற காலத்தையும் நேரத்தையும் குறிக்கிறதா. நீண்டு பறக்கிற ஆடையை உங்களால பார்க்க முடியும். இந்த ஆடை மாயையை அழிக்கிற ஆடையாகவும் பார்க்கப்பட்டிருக்கு. நடராஜரோட காலுக்கு கீழே ஒரு உருவத்தை உங்களால பார்க்க முடியும். இதுக்கு ஆன்றோர்கள் என்ன விளக்கம் சொல்றாங்கன்னா, எத்தனை மனுஷன் வந்து போனாலும் சரி பிரபஞ்சம் அப்படியே தான் இருக்கும். வந்து போற மனுஷன் ஜஸ்ட் ஒரு கெஸ்ட் மட்டும்தான், அவன் இங்க நிரந்தரமா இருக்க போறது கிடையாது. இங்க இருக்க இயற்கை வளங்கள் எல்லாத்தையும் அவன் அடுத்த தலைமுறைக்கு விட்டுட்டு போகணும் அப்படின்றத மனசுல வச்சுக்கணும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, தன்னை உணரணும் அப்படின்னு ஒவ்வொரு மனுஷனும் நினைக்கணும். கெடுதலை அழிக்க முடியாது, ஆனா அடக்க முடியும். இது எல்லாத்தையுமே நடராஜர் காலுக்கு கீழே இருக்க அந்த ஒரு உருவம் உணர்த்துதாங்க. ஒவ்வொரு பார்ட்ஸ்க்கான எல்லா விஷயங்களும் சொல்லி முடிச்சிட்டேன். அடுத்ததா நடராஜர் சிலையை வேற எப்படினாலும் வடிவமைச்சிருக்கலாம். எதுக்காக டான்சிங் ஃபார்மேட்ல வடிவமைச்சிருக்காங்க?
ஆடல் அமைப்பு எதுக்காக நடராஜ சிலைக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, இது சம்பந்தமான ஒரு சில விளக்கங்களையும் ஆன்றோர்கள் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலையான தன்மையற்ற அணுக்கள் இருக்குல்லங்க, இதை குறிக்கிறதுக்காக தான் நடராஜர் ஆடுற மாதிரி இந்த சிலை வடிவமைக்கப்பட்டிருக்கான். ஏன்னா அணுக்கள் நிலையா இருக்காது, கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அறிவியலோட பேசிக் தெரிஞ்ச எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். இந்த அண்டமே அணுக்களால் ஆனதுதான், அதில் இந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதுக்காக டான்சிங் ஃபார்மெட் உள்ள கொண்டு வரப்படுதா சொல்றாங்க. இந்த சிலையில நெற்றிக்கண்ணையும் உங்களால் பார்க்க முடியும். ஏன்னா ஈசன்னு வந்துட்டா நெற்றிக்கண் இல்லாமல் இருக்காது இல்லையா, இந்த சிலையிலையும் இருக்கு. முக்காலத்தையும் கடந்த ஞானத்தை அந்த நெற்றிக்கண் உணர்த்துதாங்க. இதுக்கெல்லாம் மேல நடராஜர் நின்றாடும் இரட்டை தாமரை பீடம் இருக்குல்ல, இதுக்கான ஒரு விளக்கத்தையும் கொடுக்குறாங்க. மகாம்புஜ பீடம், பீடத்துல இருந்துதான் அண்ட சராசரமும் விரிவடையுது அப்படின்ற உணர்த்துற மாதிரி தான் அந்த பீட நடனம் அமைஞ்சிருக்கான். ஆன்றோர்களோட ஒரு பக்க விளக்கத்தை பார்த்துட்டோம். இன்னொரு தரப்பு ஆன்றோர்கள் இந்த நடராஜர் சிலையை பத்தி என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஐந்தொழில் அப்படி இல்லைன்னா இதை ஒரு சிலர் ஆறு தொழில்னு கூட சொல்லுவாங்க. இதை விளக்கக்கூடியது தான் இந்த நடராஜர் சிலைன்னு சொல்றாங்க. அதாவது வலது மேல்கை ஆக்கல் நா இந்த எழுத்தையும், வலது கீழ்கை காத்தல் மா இந்த எழுத்தையும், மேல் இடது கை அழித்தல் சி இந்த ஒரு எழுத்தையும், கீழ் இடது கை மறைத்தல் வா இந்த ஒரு எழுத்தையும், தூக்கி நிறுத்தப்பட்டுள்ள இடது கால் இது அருளுதல் யா அப்படின்ற எழுத்தையும், ஊன்றிய வலது கால் இது ஒடுக்குதல் இ அப்படின்ற எழுத்தையும் குறிக்குதான். இது எல்லாத்தையும் அப்படியே மேட்ச் பண்ணி வாங்க. ந ம சி வ ய, இது ஐந்தொழில், ஓகேவா? இது ஆறு தொழில்னு சொல்ல பார்த்தீங்கன்னா அவங்க இச்சை எக்ஸ்ட்ராவா சேர்த்துறாங்க, அவ்வளவுதான். இந்த நமசிவாயன்ற எழுத்துக்களை நிறைய Sivan கோயில்களை நீங்க பார்த்துருப்பீங்க. ஆனா இதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய விளக்கம் இருக்கு. 18 சித்தர்கள் இதை பத்தி என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஐந்தும் ஆறும் அறியாதவன், ஐந்தை ஆறாக்க தெரியாதவன், ஐந்தும் ஆறும் ஒன்றென உணர தெரியாதவன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆன்றோர்களோட விளக்கம் இதோட நின்று போலங்க, இன்னும் நிறைய சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே மூர்த்தி Sivan மட்டுமேன்னு சொல்றாங்க. ஏன்னா நாம இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கிறது மும்மூர்த்திகள் தான். ஆனா மூர்த்திகளுக்கெல்லாம் மூர்த்தி Sivan அவங்க அடிச்சு சொல்றாங்க. இதை எதை பேஸ் பண்ணி சொல்றாங்கன்னா, இந்த நடராஜர் சிலையில உடுக்க நீங்க பார்க்க முடியும். இதனால ஒளி எழுப்பப்படுதுல, இதை படைத்தலுக்கு ஓமைப்படுத்தி சொல்றாங்க. ஒரு ஒளியை படைக்கிறதால ஈசன் படைத்தல் தொழில் செய்யற மூர்த்தியா வராருன்னு சொல்றாங்க. இல்ல ரெண்டாவதா அவரோட முன் கைகள்ல காட்டப்படுற அபய முதிரை இருக்குல்லங்க, இது காத்தல் பணியை ஈசன் செய்யறத குறிக்கிற மாதிரி இருக்கான். இதுக்கு அடுத்தபடியா ஒரு ஜுவாலையை கையில வச்சிருக்காருல, இது அடித்தலை குறிக்குதான். இதனாலதான் மும்மூர்த்திகள்லேயே Sivan தான் பிரதான மூர்த்தி, மூர்த்திகள் அனைவருக்கும் பெரிய மூர்த்தி Sivan அவங்க அடிச்சு சொல்றாங்க. அடுத்ததா பிரபஞ்சத்தோட எல்லா இடத்துல இருப்பவர் நடராஜர்னு சொல்றாங்க. ரெண்டு முக்கோணங்களோட இணைவை இது கூட ஓமையும் படுத்துறாங்க. நடராஜர் சிலையை நல்லா உத்து பாருங்க. நீங்க மேல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கோணம் கிரியேட் ஆகும். அவரோட உச்சந்தலை இருக்குல்ல, அந்த பகுதியில இருந்து அவரோட தூக்கிய கால் இருக்கு, அங்க ஒரு டாட்டா கனெக்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆடை அவிழ்ந்து போது பார்த்தீங்கன்னா அங்க ஒரு டாட்டா கனெக்ட் பண்ணுங்க. ஒரு முக்கோணம் ஷேப் கிடைச்சிருச்சா? இதே மாதிரி அவருக்கு பின்னாடி ரெண்டு கைகள் விரிஞ்சிருக்குல்ல, பின்புற கைகள், இதுல இருந்து 2 டாட் எடுத்துக்கங்க. அவரோட கால் கீழே ஊன்றி இருக்கால, அந்த டாட் கூட கனெக்ட் பண்ணுங்க. தலை கீழே ஒரு முக்கோணம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நேராக இருக்க ஒரு முக்கோணம் அண்ட் தலை கீழே ஒரு முக்கோணம், ஒட்டு மொத்தமாக உங்களுக்கு 6 புள்ளிகள் கிடைக்கும். இந்த 6 புள்ளிகளுக்கு ஒவ்வொரு எழுத்தா இட்டீங்கன்னா ந ம இ சி வ ய நமச்சிவாய. இந்த ஒட்டுமொத்த விஷயங்களையும் இந்த குறியீடு மூலமாக அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதுல இன்னொரு சாரார் பார்த்தீங்கன்னா இது 6 கிடையாது, ஆக்சுவலாக 7ன்னு சொல்றாங்க. இந்த 2 முக்கோணங்களையும் இடைப்பட்ட ஒரு கோடு பிரிக்கிறதுல நேர்கோடா, இது கூட சேர்த்து ஓம் நம சிவாயன்னு சொல்றாங்க. இதை நீங்க கூட்டி பார்த்தீங்கன்னா மொத்தம் 7 எழுத்துக்கள் வரும். இதே சிலை இன்னும் நல்லா ஒத்து பாருங்க, உங்களுக்கு ஒரு கிராஸ் சிம்பிளும் கிடைக்கும். கிராஸ்னா வேற எதுவும் இல்லைங்க, சிலுவை பார்த்துருக்கீங்களே, கிறிஸ்டியானிட்டி வச்சிருப்பாங்களே, அதை தான் சொல்றேன். இந்த குறுக்கு குறியீடு கூடவும் இந்த நடராஜர் சிலையை பல பேரை ஓமைப்படுத்தி சொல்றாங்க. கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடியில இருந்து இந்த குறுக்கு குறியீடு அப்படின்றது பூமியில இருந்திருக்கு. இதுக்கு உதாரணம் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா எகிப்துல பிரமிடு இருக்குல்லங்க, அதுல ஹைரோகிளிப் வார்த்தைகள் நிறைய இருக்கும். இந்த சித்திர எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க, அந்த எழுத்துக்கள் நிறைய இருக்கும். அதுல ஆங்க் அப்படின்ற சிம்பிளை உங்களால பார்க்க முடியுங்க. இது லைஃபை குறிக்கிறது. இந்த ஆங்க் சிம்பிளையும் இன்னொரு பக்கம் இந்த கிராஸ் சிம்பிளையும் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஒற்றுமை கிடைக்கும். என்ன சிலுவை சிம்பிளில் பார்த்தீங்கன்னா மேலே நீட்டாக இருக்கும் செங்குத்தா, ஆனால் அந்த ஆங்க் சிம்பிளில் மேலே ரவுண்டாக முடிஞ்சிருக்கும், அவ்வளோதான். இதுக்கு அடுத்தபடியா இந்த பாஸ் கிராஸ் ஆர் லாப்ரு, இது செல்டிக் நாகரிக மக்களையும் பாஸ்கின மக்களையும் குறிக்கும். இந்த சன் கிராஸ் இது வரலாற்றுக்கு முந்தைய ஐரோப்பிய கலை குறியீடு. அடுத்தபடியா swastika, Buddhism, Jainism, Hinduism and Nazism இது எல்லாத்தையும் குறிக்கிற மாதிரி ஸ்வஸ்திகா இருக்கும். ஸ்வஸ்திகாவுக்கும் கிராஸ்க்கும் பெரிய வேறுபாடுகள் இல்லை. என்ன கார்னர்ல ஒரு செங்குத்து கோடு எக்ஸ்ட்ரா வந்திருக்கும், அவ்வளவுதான். இந்த நடராஜரை பத்தி ஆன்றோர்கள் மட்டும் கிடையாதுங்க, நிறைய ஆங்கிலேயர்கள் கூட விளக்கங்களை கொடுத்திருக்காங்க. மேற்கத்திய நாடுகளை சேர்ந்த பல ஆய்வாளர்கள் நம்மளோட நடராஜர் சிலையை பத்தி விரிவான ஆய்வுகளை மேற்கொண்டிருக்காங்க.
ஒரு சிலர் நினச்சிக்கிட்டு இருக்கிறது நமக்கு தமிழை பற்றியும் தமிழர்களை பற்றியும் இவ்வளோ தெரியும்ட்டு. ஆனால் இவ்வளோதான், கற்றது கைமண் அளவுன்னுவாங்களே, அந்த ஒரு உண்மை எங்களுக்கு இந்த டாக்குமெண்ட்ரியை முழுசாக எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது. அடுத்த தலைமுறைக்கும் உண்மையை கடத்திட்டு போகணுன்றதுக்காக தான் இந்த அயராத முயற்சியை நாங்கள் எடுத்திருந்தோம். எங்களோட பயணம் இந்த தஞ்சை மண்ணோடு நிற்காது, தேடல் தொடரும்.